Hi guys, welcome to our channel. Director K S Ravikumar commercial கிங்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு கமர்ஷியல் வேல்யூ இருக்கிற மசாலா படங்களில் தரமாக எடுத்து ஹிட் கொடுக்கறதுல வல்லவர் நம்ம K.S. Ravikumar. அவர் டைரக்ட் பண்ண பல படத்தில் ஏதாவது ஒரு சீன்லையாவது அவர் தலையை காமிச்சிடுவார். நடிகரானதை பற்றி அவர் சொல்கிறப்ப, நான் நடிக்க ஆரம்பிச்சது ஒரு ஆக்சிடென்ட் தான் சொல்லணும். முதல்ல புரியாத புதிர் படத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் ராம்போ ராஜ்குமாரை தான் ஒரு காட்சியில் நடிக்க வைக்க பிளான் பண்ணினேன். திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் படப்பிடிப்புக்கு அவர் வராமல் போயிட்டார். அதனால வேறு வழி இல்லாமல் நான் ராம்போ நடிக்க இருந்த கேரக்டரில் நான் நடிக்க வேண்டியதாக போயிடுச்சு. புரியாத புதிர் படத்தின் ரஷ்ஷை பார்த்து, அதாவது படத்தோட ரிவ்யூ பார்த்த தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி சார், ரவி நீ நல்லா தான் நடிச்சிருக்கேன்னு பாராட்டினாரு. அப்போலேருந்து நான் ஒரு காட்சியில் நடித்தா அந்த படம் சென்டிமெண்ட்டாக ஹிட் ஆகிடும்னு எல்லாரும் நம்பினாங்க. நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக பத்து வருஷம் இருந்தப்ப, நீ ராசி இல்லாதவன், நீ வேலை செஞ்சால் அந்த படம் ரிலீஸ் ஆகாது, பாதியிலே ட்ராப் ஆகிடும்னு எந்த உலகம் என்னை பார்த்து பரிகாசம் செஞ்சதோ அதே சினிமா தான் அப்புறம் நீ ஒரு காட்சியிலையாவது தலையை காட்டினாலே போதும், சென்டிமெண்ட்டாக அந்த படம் ஹிட் ஆகிடும்னு சொல்லிச்சுன்னு காலரை தூக்கி விட்டு கெத்தா சொல்லியிருக்காரு K S Ravikumar. K S Ravikumar இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதில் பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட்டு தான். அதே சமயம் அவர் டைரக்ட் பண்ண மொக்கையான மூணு படங்கள் என்னென்னு டக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். Paarai. Supreme star Sarathkumar K S Ravikumar combo எப்போவுமே வேற லெவல் தான். சேரன் பாண்டியன், ஊர் மரியாதை, நாட்டாமை, நட்புக்காகன்னு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களில் பல கொடுத்த இந்த காம்போ செமையா மொக்க வாங்கி நமக்கு கொடுத்த மொக்க படம் தான் பாறை. இது உண்மையாகவே கே எஸ் ரவிக்குமாரோட படம் தானே நம்மளுக்கே டவுட் வர அளவுக்கு பாறை படம் ரொம்ப கேவலமாக இருக்கும். அடுத்ததாக ஜக்குபாய். நான் ஏற்கனவே சொன்ன அதே விஷயம்தான். மொரட்டு ஹிட்டுகளை கொடுத்த சரத் ரவிக்குமார் காம்போ மொரட்டு ரம்பத்தையும் வச்சு நம்ம கழுத்தை அடுத்த படம் தான் ஜக்குபாய். இந்த பேரில் ரஜினியை வச்சு படம் எடுக்கிறதா தான் K.S. Ravikumar அறிவித்த நிலையில் அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. அப்புறமா தான் சரத்குமார் சாரை வச்சு ஜக்குபாய் எடுத்த K S Ravikumar two thousand டென்னில் அதை ரிலீஸும் பண்ணார். நெகட்டிவ் ரிவ்யூஸோட இந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. கடைசியாக பார்க்க போகிறது ரூலர். இந்த வாட்டி நவரசங்களை அள்ளி தெளிக்கும் நடிகர் பாலகிருஷ்ணாவை வச்சு தெலுங்குல K.S. Ravikumar பண்ண காவியம் தான் ரூலர். டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த படம் வெளியாச்சு. நைன்டீன் எயிட்டி செவனில் படம் தொடங்குற மாதிரி கதை இருக்கும். கேட்கும் போதே கொட்டாவி வருது இல்லை? ஆனால் தேட்டரில் கொட்டாவி விட்டு தூங்க கூட ஆள் இல்லாததுனால படம் டிசாஸ்டர் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். K S Ravikumar Minsara Kanna, band master, Lingaa, Manmadhan Ambum போன்ற சுமார் படங்களையும் எடுத்திருக்காரு. ஆனால் அந்த படங்கள்லாம் டிவியில் இப்போ பார்க்குறப்ப சூப்பராகவே இருக்கும்ன்றது தான் பலரோட கருத்தாக இருக்குது. ஓகே நண்பர்களே, இப்படிலாம் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னே தெரியாது, பெருசாக கேள்விப்படாத தகவலாக இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக்கு கமெண்ட் போட்டுங்க. மேலும் இது போன்ற பலருக்கும் தெரியாத சினிமா தொடர்பான தகவல் அறிய எங்கள் சேனலுக்கு Subscribe பண்ணிவிடுங்க. Thank you guys.